இன்றைக்கி ஒரு ஃபால்ஸ் பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். இப்போது பார்க்க போகிற ஃபால்ஸ் யூஎஸில் New jersey இருக்குது. ஃபால்ஸ் நேம் வந்து Hemlock falls. சின்ன ஃபால்ஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே நீங்கள் இந்த ஃபால்ஸ் நேம் வந்து கூகுளில் போட்டாலே உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் கார் பார்க்கிங் இருக்குது, எங்கெல்லாம் ஓப்பன் கேட்வே இருக்குது அப்படின்னு வந்து காட்டும். நாம் காரை பார்க் பண்ண பிளேஸ்லேருந்து அந்த ஃபால்ஸை ரீச் ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நடக்கணுமே. ஃப்ளோருமே வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குமே, மேடு பள்ளமாக இருக்காது, ஈஸியாக நடந்துடலாம்.
ಎಲ್ಲ ತಲೆದಿ ಬಿಚಾನ ಮಹಾಲಿ ಸತನ.
ஃபால்ஸில் தண்ணி கம்மியாக தான் வரும், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குட்டி தண்ணியிலுமே குட்டி குட்டி ஃபிஷ்ஷு, ஸ்னேக்கு எல்லாமே இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ் பார்க்க போகிறீங்கன்னா ஷூஸ் போட்டுட்டு போகாமல் கிராக்ஸ் போட்டுட்டு போகிறது நல்லது. நான் ட்ரெக்கிங்ன்றதுனால நடக்கணுன்ட்டு ஷூஸ் போட்டுட்டு போயிட்டேன். ஆனால் அங்கே தண்ணியெலாம் கால் வைக்கும் போது ஆஹா கிராக்ஸே போட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. நீங்கள் கிராக்ஸ் போட்டுட்டு போனாலும் அங்கே நடக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்குமே. அவ்வளோதானா முடிஞ்சிருச்சா அப்படின்ற போது இல்லை மேலே ஏறி போய் பார்க்கலாம், ஃபால்ஸ் வர வழியில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்டெப்ஸும் சைடில் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் ஒரு இருபது ஸ்டெப்ஸ்க்கு மேலே தான் இருக்குமே, கிடுகிடுன்னு ஏறிடலாம். மேலே ஏறினதுக்கப்புறம் பெரிய காடாக இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து நம்ம ட்ரெக்கிங் பண்ணி நமக்கு ஏற்ற பாத்தை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு கீழே இறங்கி போகலாம். நம்ம ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நடக்கலாம், டென் கிலோமீட்டர்ஸ் நடக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மேப் நம்ம போட்டுட்டு நடக்க வேண்டியது தான். இந்த பாத்தில் நடந்து போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக ஓட மாதிரி இருக்கும். இன்னொன்று நீங்கள் க்ரில் பண்ணி ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சூடு பண்ணி இல்லை சமைச்சு சாப்பிட்லாம். அதுக்கும் ரொம்ப ஏற்ற பிளேஸ் இது. பசங்க வந்து இந்த ட்ரெக்கிங்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மேலே ஏறுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட நடக்கிறது, இந்த செடியெல்லாம் பார்க்கறது, அந்த ஃபால்ஸில் தண்ணி கொட்டுறது. அதில் நாங்கள் போகும்போது ஃபிஷ்ஷு, இந்த ஸ்னேக்லாம் இருந்துச்சு, தண்ணி பாம்பெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ஓ இங்கேருந்து தான் ஃபிஷ்ஷெல்லாம் க்ரோ ஆகுதா, இதுதான் பெருசாக வருதா அப்படிலாம் வந்து புதுசாக தெ தெரிஞ்சுக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பாத்தில் நடக்கிறதுமே ரொம்ப பெருசாக தெரியல, ரொம்ப ஈஸியாக கிடுகிடுன்னு இப்போ கதை பேசிகிட்டே வந்துட்டோம். இந்த ஃபால்ஸ் வந்து ரிசர்வ்டு ஃபால்ஸு. இது வந்து எயிட் தேர்ட்டிக்கு மேலே இங்கே அலோட் கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம இருந்துக்கலாம். நாங்கள் ஒரு ஈவினிங் ஃபைவ் டு செவன் தான் அங்கே பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டிலேருந்தே ஆளுக்கு ஒரு ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அங்கே நியர்பை ஹோட்டல்ஸ் எதுவுமே அங்கே கிடையாது.
வேணுமா பிளேட்?
சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி சரஸ்வதி ச-
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நியூ ஜெர்சிக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் போய் பாருங்கள். பார்க்கிங் சார்ஜ் உங்களுக்கு கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும், காமாக இருக்கும். வீடியோவுக்கு லைக் கொடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.